நம்முடைய முதலமைச்சர் ஓ பன்னிர்செல்வம் அவர்கள் பதவி விலக நேரிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல அதிர்ச்சிபூர்வமான தகவல்கள் வெளியாகிய வண்ணம் இருந்துட்டு இருக்குங்க. ஆமாங்க, கிட்டத்தட்ட வந்துட்டு அவர் சசிகலாவை சின்னம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிட மாட்டேன்னு சொன்னதுல இருந்தே வந்துட்டு பல அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, இன்னும் ஒரு வாரத்துல பொதுக்குழு வந்துட்டு கூட போகுது. அந்த பொதுக்குழுல நம்மளுடைய ஓ பன்னிர்செல்வம் அவர்கள் பல அதிரடியான திட்டங்களையும் பல அதிரடியான நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள இருக்காரு அப்படின்ற செய்தி வந்துட்டு எதிர்த்தரப்பினருக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலா இருந்து வந்துட்டு இருக்கு. அதனால அவங்க கைவசம் இருக்கின்ற எம்எல்ஏக்களையும் மந்திரிகளையும் வச்சு ஓ பன்னீர்செல்வத்தை பதவியிலிருந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய திட்டத்தை தீட்டி வந்துட்டு இருக்காங்களா எதிர்த்தரப்பினர். ஆமாங்க, பன்னீர்செல்வத்தோட நடவடிக்கைகள் பார்த்து தமிழ்நாட்டுல அவருக்கு பல இடத்துல ஆதரவாளர்கள் கூட்டம் அதிகரிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, அவர் முதலமைச்சரா பதவியேற்றுனதுல இருந்து மிகவும் எளிமையானவராக தாங்க காணப்பட்டு வந்துட்டு இருக்காரு. வர்தா புயல் அப்ப கூட வந்துட்டு மாநகராட்சி நடவடிக்கைகள் குறித்து அவரே வந்துட்டு நேரடியா போய் விசிட் பண்ணி பார்த்திருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, சாமானிய மக்கள் கூட வந்துட்டு மக்களோட மக்களா வந்துட்டு பழகி வந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, அவர் வந்துட்டு எந்த இடத்துலயுமே வந்துட்டு முதலமைச்சர் மாதிரியே காட்டிக்க மாட்டாரு. ஆமாங்க, அவருடைய பயணத்தின் போது கூட வந்துட்டு அவருக்காக எந்த ரோடுமே பிளாக் பண்றதெல்லாம் கிடையாது. அவரும் வந்துட்டு மக்களோட மக்களா வந்துட்டு நீ சிக்னல்ல வெயிட் பண்ணி நின்னுதான் பாத்துட்டு போறாங்கன்னா பாத்துக்கோங்க. அந்த அளவுக்கு எளிமையா வந்துட்டு இப்ப நம்மளுடைய முதலமைச்சர் இருந்து வந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்ல, ரொம்ப நாள் கழிச்சு நம்மளுடைய நாட்டிற்கு எளிமையான முதலமைச்சர் கிடைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் சந்தோஷப்பட்டு வந்துட்டு இருக்க இந்த நிலைமையில அவருக்கு எதிர்த்தரப்பினர் எல்லாருமே சேர்ந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரிஞ்ச விஷயம் தாங்க, யார்கிட்ட அதிகமான எம்எல்ஏ இருக்காங்களோ அவங்களோட ஆதரவாளர் தான் வந்துட்டு முதலமைச்சரா இந்த நாட்டை ஆள முடியும். சோ எதிர்த்தரப்பினர் அவங்க கிட்ட இருக்க எம்எல்ஏக்களையும் எம்பிக்களையும் வச்சு முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்தை பதவியிலிருந்து நீக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல திட்டங்களை தீட்டி வந்துட்டு இருக்காங்களாம். இது குறித்து பொதுக்குழு கூட்டத்துல வந்துட்டு பேசப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி வந்துட்டு ஓ பன்னீர்செல்வம் என்னால சின்னமான கூப்பிட முடியாது, அது மட்டும் இல்ல அவங்களுக்கு ஜால்ரா தட்டுற எம்பிக்களையும் எம்எல்ஏக்களையும் கட்சியில இருந்து நீக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காருங்க. அதனால அதிகப்படியான ஆதரவாளர்கள் சசிகலாவுக்கு தான் இருப்பாங்க அப்படின்னும் கண்டிப்பா வந்துட்டு முதலமைச்சர் பதவி விலக நேரிடலாம் அப்படின்னும் பல செய்திகள் வந்துட்டு வெளிவந்தவண்ணம் இருக்கின்றது. மக்கள் இப்பதான் வந்துட்டு ஓ பன்னீர்செல்வத்தை ஆதரிச்சு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில அவர் வந்துட்டு முதலமைச்சர் பதவியிலிருந்து தூக்குனா அது மக்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, 2021ல கண்டிப்பா வந்துட்டு தீபா தான் முதலமைச்சரா வருவாங்க அப்படின்ட்டு தமிழ்நாட்டுல இருக்க பல மக்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா தற்போது இருக்க முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தின் நல்லொழுக்கமும் நல்ல நடவடிக்கையின் காரணமாக அவர் கூட வந்துட்டு 2021ல முதலமைச்சரா வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல கணக்கெடுப்புகள் சொல்லி கொண்டு வந்துட்டு இருக்க இந்த நிலையில இப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது ரொம்பவே சோகமான விஷயம் தாங்க. மேலும் இது குறித்த செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.